ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
சீலமில்லாச் சிறியனேலும் செய்வினையோ பெரிதால் ஞாலமுண்டாய் ஞானமூர்த்தி நாராயணா என்னென்னு காலந்தோறும் யானிருந்து கைதலை பூதலிட்டால் கோலமேனி காணவாராய் கூவியும் கொள்ளாயே. சீலமில்லாச் சிறியனேலும் செய்வினையோ பெரிதால் ஞாலமுண்டாய் ஞானமூர்த்தி நாராயணா என்னென்னே காலந்தோறும் யானிருந்து கைதலை பூதலிட்டால் கோலமேனி காணவாராய் கூவியும் கொள்ளாயே. கொள்ளமாளா இன்ப வெள்ளம் போதில தந்திடும் என் வள்ளலேயோ வையங்கொண்ட வாமனாவோ என்னென்னே நள்ளிராவும் நண்பகலும் நான் இருந்தோலமிட்டால் கள்ளமாயா உன்னை என் கண்காண வந்தீயாயே. ஈவிலாத தீவினைகள் எத்தனை செய்தனன்கொல் தாவி வையங்கொண்ட எந்தாய் தாமோதரா என்னென்னே கூவி கூவி நெஞ்சுருகி கண்பனி தோர நின்னால் பாவி நீ என் ஒன்னு சொல்லாய் பாவியேன் காண வந்தே காண வந்தென் கண்முகப்பே தாமரை கண் திரள ஆணிதெம்பொன் மேனியந்தாய் நின்னருளாய் என்னென்னே நாணமில்லாச் சிறுதகையேன் நான் இங்கலத்துவதென் பேணிவானோர் காணமாட்டா ஈருடையப்பனையே. அப்பனே அடலாடியானே ஆழ்கடலை கடைந்த துப்பனே உன் தோள்கள் நான்கும் கண்டிடக் கூடுங்கொலென்னு எப்பொழுதும் கண்ணனீ கொண்டு ஆவி துவர்ந்து துவர்ந்து இப்பொழுதே வந்திடாய் என்று ஏழையேன் நோக்குவனே. நோக்கி நோக்கி உன்னைக் காண்பான் யான் எனதாவியுள்ளே நாக்கு நீள்வன் ஞானமில்லை நாள்தோறும் என்னுடைய ஆக்கையுள்ளும் ஆவியுள்ளும் அல்ல புறத்தினுள்ளும் நீத்த மின்னி எங்கும் நின்னாய் நின்னை அறிந்தறிந்தே அறிந்தறிந்து தேடி தேடி யான் எனதாவியுள்ளே நிறைந்த ஞானமூர்த்தியாயை நின்மலமாக வைத்து இறந்தும் செத்தும் நின்னிடரும் பேதமை தீர்ந்தொழிந்தேன் நறுந்துழாயில் கண்ணியம்மா நான் உன்னை கண்டு கொண்டேன்.
கண்டுகொண்டென் கைகளார நின் திருப்பாதங்கள் மேல் எண் திசையும் உள்ள பூக்கொண்டு ஏத்தி உகந்துகந்து தொண்டரோங்கள் பாடியாட சூழ்கடல் ஞாலத்துள்ளே வண்டுழாயின் கண்ணி வேந்தே வந்திடகில்லாயே. இடகிலேன் ஒன்னட்டகில்லேன் ஐம்புலன் வெல்லகில்லேன் கடவனாகிக் காலந்தோறும் பூப்பரித்தேத்தகில்லேன் மடவன் நெஞ்சம் காதல் கூர வல்வினையேன் அயற்பாய் தடவுகின்னேன் எங்கு காண்பன் சக்கரத்தண்ணலையே. சக்கரத்தண்ணலே என்று சாழ்ந்து கண்ணீர் ததும்ப பக்கம் நோக்கி நின்னலந்தே பாவியேன் காண்கின்னிலேன் மிக்க ஞானமூர்த்தியாய வேத விளக்கினை என் தக்க ஞானக் கண்களாலே கண்டு தழுவுவனே. தழுவி நின்ன காதல் தன்னால் தாமரைக் கண்ணன் தன்னை உழுவுமாடத் தென்குருகூர் மாறன் சடகோபன் சொல் வழுவிலாத ஒண்தமிழ்கள் ஆயிரத்துளிப்பத்தும் தழுவப்பாடியாடவல்லார் வைகுந்தமேறுவரே. தழுவி நின்ன காதல் தன்னால் தாமரைக் கண்ணன் தன்னை உழுவுமாடத் தென்குருகூர் மாறன் சடகோபன் சொல் வழுவிலாத ஒண்தமிழ்கள் ஆயிரத்துளிப்பத்தும் தழுவப்பாடியாடவல்லார் வைகுந்தமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil, KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.